அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சம் விஜயம்ங்கிற நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். நேற்று நம்ம துக்க நிவர்த்தியும் சுகானுபவமும் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த வந்து நேற்று நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து அதோட தொடர்ச்சியை வந்து பார்க்கலாம். இதில் சாமி என்ன போட்டிருக்காருன்னா, இமாச்சல் பிரதேசத்தில் வந்து காட்டு மனிதர்கள் கூட்டம் வந்து இருக்கிறாங்க. பழங்காலத்தில் காட்டுக்குள்ளார வாழ்கிற அந்த மனிதர்கள் கூட்டங்கிறது இருக்குது. அந்த மனிதர்கள்ங்கிறது இயல்பாகவே வந்து நெருப்பை பற்றின வந்து எந்த அறிவும் வந்து அவங்களுக்கு இல்லை. நெருப்பை வந்து எப்படி பயன்படுத்தணும், நெருப்பை வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து தெரியாமல் இருக்குது. அவங்க வந்து காட்டுக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்கிற காட்டிக்கு ஒரு குகை இருக்குது. அந்த காட்டுக்குள்ளார குகைக்குள்ளார வந்து ஒரு பெரிய அரக்கன் வந்து இருக்கிறதா வந்து அவங்க பன்னெடு காலமாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி நினச்சிட்டு இருக்கையில் அங்கே ஒரு அரக்கன் இருக்கிறதா வந்து நினைக்கையில் அந்த அரக்கன் வந்து இவங்களை வந்து ரொம்ப தொந்தரவு செய்கிறதாகவும் இவங்களுக்கு நடக்கிற கஷ்டத்துக்கெல்லாம் காரணமும் அந்த அரக்கனாகவும் இருக்கிறதாகவும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. சூரியன் அஸ்தமமாக ஆனால் அந்த அரக்கன் வந்து வெளியில் தெரிகிறான். சூரியன் இருளாயிருச்சு அப்படின்னா அந்த அரக்கன்கிறது தெரிய மாட்டேங்கிறான். இவங்க எப்படிரா அது நடக்குது அப்படின்னு சொல்லி பாட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கல. ஆனால் என்ன அந்த உண்மையான அரக்கனாக இருக்கு எனக்குன்னா அந்த இருட்டு, அந்த இருட்டு தான் அவங்க அந்த இடத்துல அந்த கும் இருட்டு, அந்த இருட்டை தான் அவங்க பார்த்துட்டு பயந்து அங்கே அரக்கன் இருக்கிறதா அவங்க அறியாமையில் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அரக்கன் போகிறதுக்காக என்னென்னவோ அவங்க வந்து அவங்க செயல்பாடு செய்கிறாங்க. கல் எடுத்து எறிகிறாங்க, சத்தம் போடுறாங்க, மந்திரத்தை வந்து உச்சாதனம் செய்கிறாங்க. அப்படி எல்லாரும் எல்லார் வகையிலையும் வந்து அந்த அரக்கன் வந்து செல் போகிறதுக்காக செய்கிறாங்க. ஆனால் அந்த அரக்கனுங்கிறவன் போகாமல் அப்படியே வந்து இருந்துட்டு இருக்கிறான். அந்த இருளுங்கிற அரக்கன் அப்படியே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது என்ன செய்கிறாங்கன்னா, உணவை வந்து சமைச்சு அந்த அரக்கன்ட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு மீன் துண்டை வந்து நெருப்பில் வச்சு வாட்டி அந்த நெருப்பை கொண்டு போய் அந்த இருட்டுக்குள்ளே இருளுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போது அந்த இருளுக்குள்ளார போன அந்த அவங்க மனிதர்கள் வந்து அந்த அந்த அரக்கன் வந்து இல்லாமல் போயிடுறான். அந்த நெருப்பு வர வர அந்த இருளுங்கிறது இல்லாமல் போயிட்டுருக்குது. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. இது என்னடா ஆச்சரியமாக இருக்குது, நம்ம வந்து இருள், நம்ம அந்த வெளிச்சங்கிறது, அந்த நெருப்போட வெளிச்சம்ங்கிறது அந்த அரக்கனை வந்து இல்லாமல் போகுது அப்படின்னு அந்த ஆச்சரியத்தில் வந்து அவங்க திகை திகைப்பாக நிற்கிறாங்க. அப்போது இந்த உதாரணத்தை சாமி இதோட முடிச்சுக்கிறாரு. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த இருளுங்கிற அரக்கன் வந்து நமக்குள்ளாரையும் அந்த அறியாமையாக வந்து இருக்குது. அதுதான் கவலை, துன்பம், வருத்தம், இதை மாதிரி வந்து எல்லாமே வந்து அது செஞ்சிட்ருக்குது. நம்மளோட உண்மையான சத்ஸ்வரூபமான அந்த ஆத்மாவை பார்க்க விடாமல் அந்த கவலை, துன்பம், வருத்தம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்குது.
இந்த வேதாந்தத்தோட இந்த உண்மையான சொரூபத்தை வந்து நம்ம வந்து எப்போ பார்க்குறோமோ அப்போ தான் அந்த இருளுங்கிறது வந்து நீங்கும். அந்த உண்மையான தெய்வத்தன்மையை வந்து நீங்கள் அனுபவிக்கணும், மற்ற இருளை வந்து நீங்கள் வந்து நீக்கணும் அப்படின்னு சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமாக சொல்கிறார். உள்ளே இருக்க அந்த இருளை வந்து நம்ம நீக்கி அந்த ஆனந்த சுரூபமான அந்த ஆத்மாவை வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை விட்டுட்டு நம்ம இயேசுவை வணங்குறங்காட்டிக்கோ, இல்லை நபிகள் நாயகத்தை வணங்குறங்காட்டிக்கோ, இல்லை புத்த பெருமானை வணங்குறங்காட்டிக்கோ, இல்லை ஈஸ்வரனை வணங்குறங்காட்டிக்கோ நம்மளுடைய அறியாமையெல்லாம் வந்து நீங்கிறாது. நம்மளுடைய இருள் நீங்கணும்னா நம்ம அந்த ஆத்மஸ்வரூபத்தை வந்து வணங்கி ஆகணும். அப்போ தான் நம்மளோட அந்த இருளுங்கிறது நீங்கும். இதோட ஒரே பரிகாரம்ங்கிறது இதுதான், இதை தவிர மற்றது கிடையாது அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் இதோட முடிக்கிறார். ஒளி அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த அத்தியாயத்தில் விளக்கம் கொடுக்குறார். ஒளி அப்படின்னா வேறொன்றும் இல்லை, ஆத்மாவே அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த சொத்சுரூபமான உண்மையான ஆத்மா தான் அந்த ஒளி அப்படிங்கிற வார்த்தையோட பொருள் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர். ஒளி அப்படின்னா வெளிச்சம். வெளிச்சத்தோட விளக்கத்துக்கு சாமி என்ன சொல்றாருன்னா மறுபடியும் சொல்றேன், மற்றொன்றும் இல்லை, உண்மையான சத்சுரூபமான அந்த ஆத்மா தான், அதை அனுபவிப்பது தான் அந்த ஒளியோட வார்த்தையோட விளக்கமா இருக்குது. அப்போ நம்மளோட அஞ்ஞானம், அந்த அஞ்ஞானங்கிறது எப்போ நீங்கி அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தெய்வத்தன்மையை வந்து நம்ம தரிசனம் செய்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து உண்மையான இருளை வந்து நீக்கி நம்ம வந்து அந்த தெய்வத்தன்மையை வந்து அடையிறோம். ஓ கடவுளே, ஓ அரிய கடவுளே, ஓ ஆத்மஸ்வரூபமே, மற்ற எதுவுமே உண்மை இல்லை, இந்த வாழ்க்கையில் உன்னோட தெய்வ ஸ்வரூபந்தான் உண்மையானது, இதைத்தான் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இந்த இடத்துல சொல்லி முடிக்கிறார். இந்த துக்க நிவர்த்தியும் சுவானுபோகமும் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த நம்ம நாளைக்கும் பார்ப்போம். இது கொஞ்சம் பெரிய அத்தியாயம் தான். இதோட தலைப்பை வந்து நம்ம நாளைக்கும் கண்டினியூ பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம்.